shreetv நேயர்களுக்கு வணக்கம். மெல்ல தெளிந்து சொல் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. பல ஆண்டுகளுக்கு முன் நடிகர் விஜய் நடித்த துப்பாக்கி படத்தை பார்த்துருக்கீங்களா? அந்த படம், அந்த கதை உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா அப்படிங்கிறது தான் கேட்கணுன்னு ஆசை. அந்த படத்தில் விஜய் நடித்த, அது வந்து ஒரு சினிமாவில் நடிச்சிருக்கிறார், ஆனால் அதை நிஜமாக ஒருத்தர் செஞ்சு காட்டியிருக்கிறார். அது குறித்து தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். யார் அந்த நிஜமாக நடித்தவர், நடிக்கலை உண்மையாகவே செய்து காட்டியவர் அப்படின்னா uttar Pradesh முதல்வர் யோகி ஆதித்யநாத். விஜய் போல அவர் செஞ்சாரா அப்படின்னு கேட்குறீங்க. அந்த துப்பாக்கி படத்தில் ஒரு புதுசாக ஒரு வார்த்தை, அதுதான் பிரபலமானது, தமிழகத்தில் பிரபலமானது, உலக அளவில் அது ஏற்கனவே இருக்குது. என்னென்னா ஸ்லீப்பர் செல் அப்படிம்பாங்க. ஸ்லீப்பர் செல்னால் என்ன அப்படின்னா, சாமானியர்கள், அவங்க சாமானியமாக நம்ம கூட அப்படியே சேர்ந்தே இருப்பாங்க. ஒரு கசாப்பு கடை வச்சுருப்பாங்க, மொபைல் ரிப்பேர் ஷாப் வச்சுருப்பாங்க, ஸ்கிராப்பு எடுக்கக்கூடிய அந்த கடை வச்சுருக்கலாம், ஃபேன்சி ஷாப்பு வச்சுருக்கலாம், இது போல் சலூனு, டூ வீலர் மெக்கானிக், இப்படியெல்லாம் இப்படி சாதாரணமாக ஒரு தொழில் நம்ம கூடயே அப்படின்னா இன்னும் அதிகமாக ஆக்சஸ் இருக்கக்கூடிய, மக்களோடு ஆக்சஸ் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு தொழிலை செய்துக்கிட்டு சாதாரணமாக இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு வேறு ஒரு இடத்திலிருந்து ஒரு கட்டளை வரும், இன்ஸ்ட்ரக்ஷன் வரும். அது எங்கேருந்து வரும்? வெளிநாடுகளிலிருந்து வருமா, இல்லை இந்தியாவிலே இருக்கக்கூடிய ஒரு பயங்கரவாத அமைப்பிடமிருந்து அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வருமா அப்படின்னு தெரியாது. வந்த பிறகு பயங்கரவாத செயல்களில் அவங்க சொல்லக்கூடிய ஒரு வேலையை மட்டும் செய்வாங்க. இவங்களை தான் வந்து ஸ்லீப்பர் செல் அப்படின்னு சொல்லுவோம். அந்த துப்பாக்கி படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் 12 ஸ்லீப்பர் செல்களை பர்ஸ்ட் பண்ணக்கூடிய காட்சிகள் வரும். பிறகு இதை செஞ்சது யார் அப்படின்ட்டு வெளிநாட்டிலிருந்து இவரை ஆப்ரேட் பண்ணக்கூடிய அந்த பயங்கரவாதி இந்தியாவிற்கு வந்து விஜயோடு அவர் சண்டை போடக்கூடிய அந்த காட்சிகள்லாம் அந்த படத்தில் வரும். இது போன்ற ஸ்லீப்பர் செல், நான் சொன்னது துப்பாக்கி படத்தில் 12. 2017 யோகி ஆதித்யநாத் அவர்கள் தலைமையிலான பாஜக ஆட்சி uttar pradesh இல் வருது. இப்போது வரை கடந்த 8 ஆண்டுகளில் 142 ஸ்லீப்பர் செல்களை ஒழித்திருக்கிறார் யோகி ஆதித்யநாத் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்குது. இந்த ஸ்லீப்பர் செல்கள் அந்த இதை பர்ஸ்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்லீப்பர் செல் தொடர்ச்சியாக ரன் ஆகணும், அவங்களுக்கு அவங்க செய்யக்கூடிய தொழில் அதுக்கெல்லாம் பணம் வேணும், நிதி உதவி வேணும் அப்படின்னு. இதற்காக அவங்க பல வெப்சைட்ஸ் நடத்தியிருக்காங்க, சில ஆப் வச்சுருந்துருக்காங்க பணம் டிரான்சாக்ஷனுக்காக, ஃபண்டு சோர்ஸு இது இருக்குது.
அதுக்கப்புறம் பல வெப்சைட்ஸ் நடத்தியிருக்கிறாங்க. இதையெல்லாம் கண்டறிந்து ஒழித்திருக்கிறது உத்தரப்பிரதேசத்துடைய ATS, anti terrorism squad. அதற்கு மிகப்பெரிய பாராட்டுதல்களை உத்தரப்பிரதேச அரசு சொல்லியிருக்கிறது. இந்த ஸ்லீப்பர் செல் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு சில ட்ரஸ்டே நடத்தியிருக்காங்க. மதக்கல்வி சொல்லிக் கொடுக்குறோம், அது சொல்லிக் கொடுக்குறோம், இது சொல்லிக் கொடுக்குறோம். இதையெல்லாம் கூட கண்டறிந்து உத்தரப்பிரதேச அரசு, யோகி ஆதித்யநாத் தலைமையிலான அந்த அரசு அழித்து ஒழித்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இவர்களுக்காக நடந்த பல ஊடுருவல்களையும் தடுத்திருக்கிறாங்க. ஏன்னா இந்த விசாரணை, இந்த 142 ஸ்லீப்பர் செல் அவங்க மீது நடத்திய விசாரணை ஆக்சுவலி என்னென்னா 230 பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. இவங்க மேலே என்னென்ன சந்தேகம் இருக்குது, இவங்களுடைய ஆக்டிவிட்டி எப்படி இருந்திருக்குன்னு. அதில் 142 பேர் ஆம், நாங்கள் ஸ்லீப்பர் செல்லாகத்தான் வேலை பார்த்தோம் அப்படின்னு அந்த விசாரணையில் அவர்களே ஒத்துக்கொண்டு இருக்கிறார்கள். ஸோ இந்த ஸ்லீப்பர் செல்லை பிடிச்சி ஒழிக்கிறோம் அப்படிங்கிறப்ப அது சம்பந்தமான நெட்வொர்க் இருக்கும். அவங்க யாரோடெல்லாம் தொடர்பு இருந்தாங்க, உங்களுக்கு எங்கேருந்தெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்தது, இதையெல்லாம் முடக்கி இருக்கிறது உத்தரப்பிரதேச அரசு. அதனால தான் யோகி ஆதித்யநாத் தலைமையிலே உத்தரப்பிரதேசத்தில் கடந்த 8 ஆண்டுகளில் பெரிய அளவில் எந்த பயங்கரவாத செயலும் நடக்கலை அப்படிங்கிறத நம்ம இதுலேருந்து புரிஞ்சுக்கணும். காரணம், தமிழகத்தில் ஒரு 8.5 கோடி ஜனத்தொகை இருக்குது. ஆனால் உத்தரப்பிரதேசம் எவ்வளோ பெரிய மாநிலம்னு நமக்கு தெரியும். கிட்டத்தட்ட 22 கோடிக்கு மேலே ஜனத்தொகை இருக்கிறது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட் இருந்ததுன்னா, அதாவது பயங்கரவாத செயல் நடப்பதற்கு வாய்ப்பே இல்லாத மாநிலமாக அவர் அப்படி மாற்றியிருந்தால் மட்டுமே மகா கும்பமேளா போன்ற மக்கள் அதிகமாக கூடக்கூடிய நிகழ்ச்சிகளை சக்சஸ்ஃபுல்லாக நடத்த முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். கிட்டத்தட்ட 66 கோடி பேர் மகா கும்பமேளாவில் வந்துட்டு போயிருக்காங்க. ஏதாவது ஒரு சம்பவம், ஒரு பயங்கரவாத சம்பவம், ஒரு வன்முறை தாக்குதல் நடந்திருக்கா? ஏன் நடக்கலைன்னா அந்த ATS மிக சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறது. அது கொடுத்த அந்த கான்ஃபிடென்ட்ல தான் முதல்வர் யோகி ஆதித்யநாத் தன்னுடைய மாநிலத்தில் மிகப்பெரிய ஈவெண்ட்டுகளை எல்லாம் நடத்துகிறார் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். இந்த 8 ஆண்டுகளில் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி 230 பேர் மேலே வழக்கு, 142 ஸ்லீப்பர் செல்கள் ஒழிச்சிருக்கிறாரு. அதில் ஒரு ஆளை வந்து என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க, தப்பிக்க முயற்சி பண்ணியிருக்கான், அவன் என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. 131 செயலிகள் ஆப் மாதிரி அதை வந்து இன்டெல் நிறுவனத்தோடு சேர்ந்து அதை வந்து முடக்கி இருக்கிறாங்க.
11 நெட்வொர்க்ஸ், இந்த ஸ்லீப்பர் செல்லோடு தொடர்பு கொள்ளக்கூடிய நெட்வொர்க்ஸ், அதையும் பர்ஸ்ட் பண்ணியிருக்கிறது யோகி ஆதித்யநாத் தலைமையிலான இருக்கக்கூடிய அந்த ஏடிஎஸ் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதனால் உத்தரப்பிரதேசத்தில் மிகப்பெரிய பயங்கரவாத நடவடிக்கை தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தி வந்திருக்கிறது. இந்த ஏடிஎஸ் மிக சிறப்பாக செயல்பட்டதுனால, anti terrorism squad செயல்பட்டதுனால ஐஎஸ்ஐஎஸ், ஏக்யூஐஎஸ், அதாவது அல்கொய்தா இந்தியன் சப்கான்டினென்ட்னு சொல்கிறோம், சிமின்னு சொல்கிறோம், ஜெய்ஷி முகமதுன்னு சொல்கிறோம், இந்தியன் முஜாஹிதீன்னு சொல்கிறோம், பங்களாதேஷ்லேருந்து செயல்படக்கூடிய அன்வருள்ள அந்த டீம், அவங்களுடைய பயங்கரவாத அமைப்பு, இது போன்ற பல அமைப்புகளுடைய செயல்பாடுகளை உத்தரப்பிரதேச யோகி அரசு முடக்கி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் சின்ன லெவலில் வன்முறை செயல்களில் ஈடுபட்டாலே, மத தீவிரவாதத்தில் ஈடுபட்டாலே புல்டோசர் பாபா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த புல்டோசர் மூலம் அந்த பயங்கரவாதி வீடுகளை எல்லாம் தரைமட்டமாக்கக்கூடிய அந்த விஷயம்லாம் பார்க்குறோம். இதுலேருந்து இன்ஸ்பயர் ஆகி இஸ்ரேலே இதே போன்ற செயல்களில் ஈடுபட்டதெல்லாம் பார்க்குறோம், இந்த புல்டோசர் கான்செப்டை. இப்போ அதனால தான் சமீபத்தில் ஒரு மீம் வந்தது, என்னென்னா லோக்கல், அதாவது உத்தரப்பிரதேசத்தில் டீல் பண்ணக்கூடிய இந்த தீவிரவாதிகளை, பயங்கரவாதிகளை ஒழிப்பதற்கு புல்டோசர், இன்டர்நேஷ்னல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானை அதை சரி கட்டுவதற்கு என்ன வச்சிருக்கிறார் யோகி அப்படின்னா பிரம்மோஸ். ஏன்னா சமீபத்தில் தான் பிரம்மோஸ் அந்த மேனுஃபேக்சரிங் யூனிட் ஃபவுண்டேஷன் உத்தரப்பிரதேசத்தில் தொடங்கி வைக்கப்பட்டது. ஆண்டுக்கு 100 பிரம்மோஸ் தயாரிப்பதற்கான ஏற்பாடுகள் அங்கே நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆகவே மிகப்பெரிய மாநிலத்தில் பயங்கரவாத செயல் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம் மிகச்சிறப்பாக செயல்பட்ட உத்தரப்பிரதேசருடைய ஏடிஎஸ், anti terrorism squad, அவர்களுக்கு முழு சுதந்திரம் கொடுத்த முதல்வர் யோகி ஆதித்யநாத், அவருடைய திறன் மிகுந்த ஆளுமை மிகுந்த ஆட்சியினால தான், தலைமையினால தான் இந்த பயங்கரவாத செயல் தடுக்கப்பட்டிருக்கிறதுங்கிறது தான் அந்த செய்தி. இதையெல்லாம் பார்த்தாவது இந்த திராவிட மாடல், அதாவது யோகி மாடலை பார்த்தாவது திராவிட மாடல் கற்றுக்கொள்ளுமா அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வி. ஏன்னா இங்கே வந்து ஒரு பயங்கரவாத செயலுக்கு செய்ய இருந்ததையே வந்து அதை விபத்து போலலாம் சொன்னாங்க, சிலிண்டர் வெடிப்பு விபத்து அப்படின்லாம் சொன்னாங்க. ஆகவே யோகி மாடல் தான் நமக்கு சரியானது. திராவிட மாடல் அதை பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும். அட்லீஸ்ட் ஸ்டிக்கர் தான் ஒட்டுறீங்க, மத்திய அரசோடைய ஸ்டிக்கர் ஒட்டுறீங்க. இந்த பயங்கரவாதத்துக்கு எதிரான செயலில் யோகி ஆதித்யனோட ஸ்டிக்கராவது நீங்கள் ஒட்டுங்க அப்படிங்கிறது தான் நம்முடைய வேண்டுகோளாக இருக்கிறது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.